ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மீடியம் பட்ஜெட்டில் ஒரு அழகான அருமையான வீடை தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாகர்கோவில் அடுத்தால நமக்கு தக்கலை, தக்கலைன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலுக்கு அடுத்தால ஒரு ஒரு முக்கியமான ஒரு நகராட்சி மா மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு டவுனு. தக்கலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இரணியல் போகிற ரூட்டில் முத்தலக்குறிச்சி அப்படிங்கிற ஒரு ஊர் உண்டு. அந்த ஏரியாவில் தான் ஃபேமஸான ஏரியா. கல் தொழில், அதாவது பார்த்திங்கன்னா அந்த கல்லில் ஸ்டாச்சு பண்ணுறதுலேருந்து எல்லாமே ஸ்டோன் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணுற ஒரு ஏரியா தான் முத்தலக்குறிச்சி. இந்த ஏரியாவில் நமக்கு மெயின் ரோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது மீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு சூப்பரான கிழக்கு பார்த்த ஒரு அருமையான ஒரு வீடை தான் பார்க்குறோம். கிழக்கு வாஸ்து முறைப்படி கிழக்கு பார்த்த நல்ல ஒரு அருமையான வீடை தான். அஞ்சு சென்ட் டோட்டலாக பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சு சென்டில் ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சென்ட் விட்டு ரோடு மட்டத்திலேருந்து நமக்கு ஆறு அடி ஹைட்டில் வீடை கட்டியிருக்காங்க. ரோடு மட்டத்துலேருந்து ஆறு அடி ஹைட்டுங்கும் போது நல்ல உயரமான இடத்துல வீடை சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா தக்கலை ஏரியாவில் பார்த்திங்கன்னா நமக்கு குன்று பிரதேசம் அப்படிம்பாங்க, அதாவது மலை சார்ந்த ஏரியாவாக இருக்கும். அதில் தான் நம்ம வீடெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவோம். நல்ல சூப்பரான ஸ்ட்ராங்கான மண்ணாக இருக்குங்க. அதனால் மண் இடிச்சலோ அந்த மாதிரிப்பட்ட ஏரியாவாக இருக்குமென்னு நீங்கள் தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். தக்கலைனாலே ஃபேமஸ் தான். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா தான் நம்ம தக்கலை நகராட்சி. இந்த ந த தக்கலையிலேருந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் தான் முத்தலக்குறிச்சி. இந்த முத்தலக்குறிச்சியிலேருந்து ஜஸ்ட் முந்நூற்றம்பது மீட்டரில் இருக்கிற ஒரு சூப்பரான அடிப்பொலியான வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். வீடியோவில் பார்க்குறீங்க வீட்டோட சிட் அவுட்டு டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு சென்டில் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. த்ரீ பிஹெச்கே ஹவுஸ், அதாவது பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன், இந்த மாதிரி நம்ம இந்த வீடை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. தேக்கு மரத்திலான வுட் ஒர்க்கு தான் கம்ப்ளீட். அதாவது நிலை, ஜன்னல், கதவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க தேக்கு மரத்தில் தான் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாறு சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க ஹால், பெரிய ஹாலு. இந்த ஹால் இருந்து நமக்கு இந்த ஒரு ரெண்டு பெட்ரூம் இருக்குது, கனெக்ட் ஆகுது. இதில் இருந்து நமக்கு கிச்சனும் கனெக்ட் ஆகுது. இப்படி எல்லாமே அதாவது பார்த்திங்கன்னா எல்லா பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட் ஒரு பெட்ரூம் மட்டும் இல்லை, நமக்கு மேலேயும் கீழேயும் ரெண்டு பெட்ரூமுக்கு மெயின் பெட்ரூம், அதாவது மாஸ்டர் பெட்ரூமுக்கு இவங்க அட்டாச் பாத்ரூமுக்கு பாத்ரூம் இது பண்ணியிருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க இதுதான் நமக்கு அந்த மெயின் பெட்ரூமோட பாத்ரூம். அதாவது எல்லாமே வெஸ்டர்ன் டாய்லெட்டு தான், ஒன்று மட்டும் இந்தியனில் கொடுத்துருப்பாங்க. பார்க்குறீங்க நமக்கு வந்து வீடு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்னா தாராளம் போதும். அந்த வீடோட மதிப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப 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 குறைவாக தான் இவங்க விலை மதிப்பு போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேங்க்கில் இவங்க லோன் எடுத்ததில் இவங்களுக்கு கொஞ்சம் சிக்கல், வேறு ஒன்றும் இல்லைங்க. இதில் வந்து லோன் எடுத்திருக்காங்க, அதை கொஞ்சம் கெட்ட முடியாமல். அதாவது லோன் எடுத்த ஒரு வீடு எவ்வளவு பர்ஃபெக்டாக அதோட டாக்குமெண்ட்லாம் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வெளியில் ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, பார்க்குறீங்க. அது இந்தியன் டாய்லெட்டு. பார்க்குறோம் கிச்சன் எல்லாமே, அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு இது அக்னி மூலையில் வர்ற கிச்சன் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. கன்னி கன்னியில் வந்து இவங்க பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. ஈசானத்தில் கரெக்டாக அந்த கிணறெல்லாம் போட்டிருக்காங்க. அதனால் உங்களுக்கு இந்த வாஸ்து அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கவே வேண்டாம். வீட்டுக்கு நமக்கு சுற்றி வர்றது மாதிரி ஏரியா விட்டுருக்காங்க.
பார்க்குறீங்க, கொஞ்சம் கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ண வேண்டி இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம நெகோஷியபிள் பண்ணி உங்களுக்கு வாங்கி தர்றோங்க. இங்கே இருந்து நமக்கு ஏணிப்படி உள்ளே இருந்தால் கொடுத்துருக்காங்க, ஹாலில் இருந்து கொடுத்துருக்காங்க. ஒரு டைனிங் ரூமுக்கு நமக்கு ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு பக்கத்தில் ஒரு செட்டப்லாம் இருக்குது. நமக்கு டைனிங் செட்டெல்லாம் அதில் போட்டுக்கலாம். எல்லாமே எஸ்எஸ், அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் இவங்க ஸ்டேர் கேஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. வாங்க அப்படியே மேலே ஒரு சிங்கிள் ரூம் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் மேலே இருக்குது, கீழே ரெண்டு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸும் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற அதே பெட்ரூமோட அழகாக அட்டாச் பண்ணி மேலே எடுத்திருக்காங்க. அதே சூப்பராக ஒரு மாடலில் எடுத்திருக்காங்க. அதுக்கும் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வீட்டுக்கு மூணு பா பாத்ரூம் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து தேவையில்லாமல் வெளியிலலாம் நமக்கு வந்து அலைய வேண்டிய அவசியமே இல்லை. வெளியில் காமன் பாத்ரூம்லாம் தேவையே இல்லை. கிளியராக கொடுத்துருக்காங்க. பார்க்க பார்க்குறீங்க, மேலே உள்ளதும் வெஸ்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பிராண்டடில் பண்ணியிருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்கும். நாற்பத்தேழு லட்சம் தான். இந்த பட்ஜெட்டுக்கு நமக்கு தக்கலையில் கிடைக்காது. நாற்பத்தேழு லட்சத்துலேருந்து நெகோஷியபிள் பண்ணி தரது எங்கள் வேலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களை வந்து சேரும். பார்க்குறீங்க, நல்ல நீட்டான ஏரியா தான். Thank you.